அந்த ஏழு நாட்கள் படத்தில் ஷூட்டிங் இருக்கும்போது பக்கத்தில் வந்து சாவித்திரி அம்மா வீடு. சாவித்திரி அம்மானா நம்ம ஜெமினி கணேசன் சார் வீடு. அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி அந்த வீட்டுக்கு போனேன். போன உடனே அந்த சாவித்திரி அம்மா வந்து வீட்டில் இருந்தாங்க. அப்போது வந்து வீட்டு வேலைக்காரங்க வந்து இந்த மாதிரி அவர் வந்திருக்காரு, பார்க்க பார்க்கணுன்னு சொல்கிறாருன்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அவங்க உடனே அவங்க ஹஸ்பண்டு, அதாவது ஜெமினி சாருக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒருத்தர் பார்க்க வந்திருக்காரு, உள்ளே அனுமதிக்கலாமா வேண்டாமான்னு கேட்டுக்கிறாங்க. அனுமதி கொடுங்க, ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. அவர் அனுமதி கொடுத்தோடனே உள்ளே போகிறோம். உள்ளே போனோன்னு பயங்கர ஷாக்கு. ஒரு காலத்தில் எப்படி கொடி கட்டி பறந்த நடிகை இன்னைக்கு வந்து இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் தண்ணியே வந்துடும். ஒரு கோடி ரூபா கொடுத்தா கூட அவங்கள நீங்கள் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இருந்தவங்க. அவர் பேர் என்ன, புகழ் என்ன, செய்த தான தர்மங்கள் என்ன, சொந்தக்காரங்க எல்லாம் ஏமாத்தி பணம் எல்லாம் போய் வீடு ஜப்தி ஆகி நடுத்தெருவுக்கு வந்து கடைசியில் கையில் ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கும் போது கார் டிரைவர் தனியாக நிற்கிறாரு. அவரை கூப்பிட்டு உனக்கு கொடுக்க வேண்டிய சம்பள பாக்கிக்கு இந்த காரை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் எவிடன்ஸ் எல்லாத்தையும் அந்த டிரைவர்கிட்ட கொடுத்து, இந்த காரை நீ இத்தனை நாள் எங்களோட கார் ஓட்டினதுக்கோசரம் இங்கே சம்பளம் அதெல்லாம் சேர்த்து நீ இது வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அப்பேற்பட்ட ஒரு உண்மை உன்னதமான நடிகை ரொம்ப நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அப்போ வந்து அந்த குழந்தைக்கு வந்து அவங்க பையனுக்கு வந்து ஒரு பத்து பதிமூணு வயசு இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அதை பார்த்தோன்னே என் கண்ணெல்லாம் ரொம்ப கலங்கிருச்சு. இன்னொரு ஜென்மன் இருந்தால் கண்டிப்பாக இந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு அம்மா, அந்த அம்மாவை நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப அழுதுட்டு வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நடிகை யாரு? நம்ம சாவித்திரி அம்மா. அது சொன்னது யாருன்னா நம்ம ராஜேஷ் அவர்கள். ராஜேஷ் அவர்கள் அந்த ஏழு நாட்கள் படத்தில் பாக்கியராஜ் ராஜேஷ் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அந்த ராஜேஷ் அவர்கள் தான் இந்த ஸ்டோரியை பகிர்ந்தார். அதை நான் உங்ககிட்ட பகிர்றேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.